உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் கால நேரம் வந்துவிட்டது. உள்ளத்தோடு போராடிய போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான வெற்றி செய்தியோடு தான் உன் வாராகி உன்னை சந்திப்பேன் என்று என் சத்திய வாக்கினை அளித்தபடியே உனக்கானதை உன்னிடத்தில் சேர்ப்பதற்கான நேரத்தையும் குறித்துவிட்டுத்தான் இப்பொழுது இந்த தாயானவள் வந்திருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, நீ கலங்காதே. மனதில் இருக்கின்ற வலிகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது ஜெயிக்கின்ற காலம் வந்துவிட்டது. வெளியிலும் சொல்ல முடியாமல் உள்ளேயும் வைக்க முடியாமல் என் பிள்ளைகள் மெல்ல முடியாமலும் முழுங்க முடியாமல் அங்கு தவியாக தவித்து கொண்டிருப்பது எனக்கு புரிகிறது. உன் அத்தனை தவிப்புக்கும் விடை கொடுக்க இந்த வாராகி வந்து இருக்கும் போது இந்த நிலைமையை பற்றி நீ யோசித்து கொண்டிருக்காதே. உன் நிலைமையை பற்றி எனக்கு தெரியும். உனக்கான வெற்றி விடியலாகத்தான் நான் உனக்கு நல்ல நாள் அமைத்து கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் நிலைமை இன்னும் சிறப்பாக மாறப்போகிறது. என் ஆசீர்வாதமும் அற்புதமும் உன் வீட்டை தேடி வந்திருக்கும் போது மனமுருகி கேட்கின்ற விஷயத்தையும் பிரார்த்தனையும் இந்த பெண்ணின் மூலம் உனக்கானதை நான் தேடி வரச் செய்ய போகிறேன். ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டம் வராதா வராதா என்று காத்திருந்த என் பிள்ளையின் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றம் வந்து சேர்ந்து விட்டது. எந்த ஒரு நல்லது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த நல்லதை தடுப்பதற்குத்தான் இங்கு பல பேர் உன்னை சுற்றி நின்று அங்கு திட்டத்தை தீட்டிக் கொண்டு இருப்பதோடு மட்டுமல்லாமல் நீ எப்படியெல்லாம் கண்ணீரும் விடுகின்றாய் என்று வேடிக்கையும் பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வேடிக்கைகளுக்கு நடுவிலே நீ ஜெயித்து கம்பீரமாக கர்வமாகவே சொல்ல போகிறாய் அவர்களிடம், என் தாய் என் வாராகி என்னிடத்தில் இருக்கும்போது நான் எதற்காக கலங்க வேண்டும் என்று. வீழ்ந்தாலும் அதே கம்பீரத்தோடு எழச் செய்வதற்குத்தான் என் அன்னையானவள் வந்திருக்கின்றாள் என்பதில் உறுதியாக இரு. சூழ்நிலைகளை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிருக்காதே. அந்த சூழ்நிலைகளை உனக்கு ஏற்றால் போல் நீ எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. நீ எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயம்தான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது உன்னுடைய மாற்றங்கள் தான். அந்த மாற்றத்தை இன்றிலிருந்தே இதிலிருந்தே தேடி பிடித்துக்கொள். என் பிள்ளையை உன்னை நிராகரித்தவர்களை பற்றி நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. உன்னோடு பேச காத்திருக்க நிலைமையை உன் தாய் வராகி நான் இங்கு வைத்திருக்கும் போது நீ எதற்காக எந்த நிலைமை மாறிவிடுமோ என்றெல்லாம் யோசிக்காதே. உன் நிலைமை இப்பொழுதும் என் கையில் தான் இருக்கின்றது. என் கண்மூடி முழிக்கும் இந்த நொடியிலே உனக்கான வெற்றி செய்தி உன் கையில் கொடுத்து விடுவேன். அது ஒன்றும் எனக்கு பெரிதல்ல. ஆனால் அதையும் தாண்டி உன் வாழ்க்கைக்கான தேடலில் உனக்கு அர்த்தத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? அந்த வெற்றியை நிலையாக வைத்து கொள்ள வேண்டும் அல்லவா? இப்பொழுது உன் கையில் வைத்திருந்த அந்த வெற்றியை நீ எப்படி பத்திரமாக வைத்திருப்பாய் என்பதெல்லாம் நான் யோசித்துதானே முடிவு எடுக்க வேண்டும். இதோ உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி அந்த பெண்ணின் மூலம் உனக்கு வரவேண்டியதை வரச் செய்வதற்கான நேர காலத்தை குறித்து விட்டேன். குறி வைத்து விட்டு தானே நீ செயல்பட்டு கொண்டு இருக்கின்றாய். உன் இலக்கை தீர்மானித்து விட்டு பிறகு தானே உனக்கான வாழ்க்கையில் தேடலை தேடிக்கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன்னை யாராலும் எளிதில் வீழ்த்த முடியாத அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையின் அளவையும் தன்மையும் நான் வைத்திருக்க போகிறேன். அவ்வளவு எளிதாக யாருக்கும் நிம்மதியை இந்த வாழ்க்கை கொடுத்து விடாதுதான். அதனால தான் நான் உன்னை சுற்றியே எப்பொழுதும் என் பாதுகாப்போடு இருந்து கொண்டு இருக்கின்றேன். அந்த பெண்ணையும் உன்னிடத்தில் அனுப்பி வைத்து உனக்கான பாதையை தெளிவுபடுத்த வரச் செய்திருக்கும் போது அவள் யாரென்ற உணர்வு உன்னுள்ளே தோன்றும் கொண்டேதான் இருக்கும். அவள்தான் உனக்கானவள். அவள்தான் உனக்காக உனக்கான வெற்றியை செய்வதற்காக வந்திருக்கின்றாள். என் பிள்ளையை தெரியாது என்று சொல்வதை விட தெரியாது என்ற விஷயத்தை நீ கவனத்தோடு கற்றுக்கொள்வதுதானே நல்லதாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயத்தை உனக்கு கற்றுக் கொடுப்பதற்குத்தான் இந்த தாய் வாராகி வந்திருக்கின்றேன். நிம்மதியோடு தானே இருக்க ஆசைப்பட்டேன், அதற்கு கூட எனக்கு கொடுப்பனை இல்லையா என்று நீ தினம் தினம் போராடும் போராட்டம் எனக்கு புரிகிறது. உன் அத்தனை போராட்டத்திற்கும் நடுவினிலே உன் வாழ்க்கையை நான் நிம்மதியாக வாழச் செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். வெற்றி என்னும் ஒன்றில் உனக்கானதை உன்னை தேடி வந்துவிட்டது. நீ நம்பிக்கையோடு இரு. உன் பெண்ணை உன்னைக்காக தேடி வரச் செய்து உனக்கான உதவியை நான் தர வந்திருக்கும் போது நீ எதை நோக்கி அங்கு அழுது கொண்டும் பயந்து கொண்டும் இருக்கின்றாய்? நீ நினைத்தது தான் நடக்கப் போகிறது என் பிள்ளையே. உனக்கான பயணம் இங்கு தெளிவுறப் போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த தருணம் அந்த பெண்ணின் மூலம் நடக்கப் போகிறது. எந்த ஒன்றை இழந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த இழந்ததையும் அவள் மீட்டெடுக்க வந்து விட்டாள். வெற்றி உனதாக இருக்கும்போது நீ கலங்காதே.
கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு போராடு. உன் போராட்ட களம்தான் உன்னை நிரூபித்து கொண்டே இருக்கும். நீ வெற்றியின் பக்கம் அமர்ந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே அழுது கொண்டே இருக்கின்றாய்? நீ நினைத்தது அடையவில்லை என்ற உடனே தோற்றுவிட்டேனே என்று யோசிக்காதே. இது வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு என்பதை நினைவில் கொள். அப்போதுதான் உனக்கான விஷயம் உன்னை அங்கு வந்தடைந்து கொண்டே இருக்கும். விமர்சனங்களை சிதைத்து விடுவதை விட விமர்சனங்களை கடந்து வருவதுதான் நல்ல வாழ்க்கைக்கான அடையாளமாக இருக்கும். யாரெல்லாமோ என்னென்னமோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் விஷயத்தை மிக பெரும் மாற்றத்தோடு தருவதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது யாவையும் பார்த்து கொண்டு நீ அமைதி காத்து கொண்டே இருக்காதே. கலங்காதே என் தங்க பிள்ளையே. உனக்கான தருணங்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக நீயும் வாழ்க்கையில் வெற்றியை தான் அடைய போகிறாய். யார் யாரோ என்னென்னமோ செய்துவிட்டு போகட்டும். உதிக்கும் சூரியனைப் போல் உனக்கான வாழ்க்கையிலும் உனக்கு வெளிச்சம் வரத்தான் போகிறது. வாழ்வின் வழிகளை தாண்டி நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். நல்ல மனிதர்களை சந்திக்க மாட்டோமா, நமக்கானவர்களை சந்திக்க மாட்டோமோ என்று நினைத்து கொண்டு இருக்க காரியத்தில் உனக்கானவரை நீ சந்திக்கும் போகும் நல்ல நேரத்தை நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன்.
எந்த இடத்தில் எந்த செய்தாலும் நமக்கு இவ்வளவு பெரிய சோகத்தை தந்து கொண்டு இருக்காளே இந்த தாயானவள் என்று மட்டும் எண்ணி விடாதே. இழந்த விஷயத்தையும் நீந்த முடியாத சில விஷயத்தையும் நீ தாண்டி வந்து உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காக நீ அர்த்தத்தை காண போகிறாயோ அதற்கான அர்த்தத்தை நான் உனக்கு கொடுப்பதற்காக வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கை விடியத்தான் போகிறது. விழிகள் அங்கு பார்த்து கொண்டே இருக்கின்றது அல்லவா? அந்த விழிகளும் திறக்கத்தான் போகிறது. என்ன வேண்டும் என்பதை தாண்டி உன் வாழ்க்கை அங்கு வசந்த காலமாக மலர்வதற்கான நல்ல நேரத்தையும் காலத்தையும் நான் உனக்கு உருவாக்கி விட்டேன். என் தங்கமே, எதை சலித்து கொள்வதோ அதை மட்டும்தானே சலித்து கொள்ள முடியும். எல்லாவற்றையும் தாண்டி நீ உனக்கான விஷயத்தில் எதையெல்லாம் பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை பெறுவதற்கான முயற்சியை நீ எடுத்துக்கொண்டே இரு. நடப்பது யாவையும் இனி உனக்கு நல்லதே நன்மையாகத்தான் நடக்கப் போகிறது. எப்படியெல்லாம் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் என்று நான் புரிந்துவிட்டேன். ஆனால் கவலைப்படாதே, கலங்காதே. முயற்சி எடுக்காமலும் உழைக்காமலும் நமக்கானதை வெற்றி கொள்ள முடியாது. என் தங்கமே, சரித்திரத்தின் வழியில் நீ சென்று கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக உன் வாழ்க்கையிலும் வானவில் தோன்றத்தான் போகிறது. அந்த வானவில் தோன்றும் போது வானம் எப்படி அழகாக மாறுகிறதோ அதுபோல் நீ நம்பிக்கையோடு செய்கின்ற இந்த வாழ்க்கையிலும் உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறுவதை நீ உணரத்தான் போகிறாய். அதிர்ஷ்டம் பல நேரங்களில் கைப்பிடிக்க மறுத்து கொண்டு இருக்கின்றதோ என்று யோசிக்காதே. ஆனால் அதிர்ஷ்டம் கூட எப்போவாவது ஒரு நேரம்தான் நமக்கான விஷயத்தை செய்து கொண்டிருக்கும். முயற்சியை மட்டும் கைவிடாமல் இருந்தால் என் நேரமும் சதா நேரமும் நமக்கான வாழ்க்கையில் நமக்கு பல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். தெரியாத விஷயத்தை தெரியாது தெரியாது என்று சொல்லி கொண்டு இருப்பதை விட அதை தெரிந்து கொள்வதற்கான முயற்சியில் இறங்கு. தெரியாது என்று சொன்ன உடனே அவமானம் வந்து விடுமோ என்று நினைக்காதே. அந்த அவமானத்தை தாண்டி நீ வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான எல்லா வழிகளிலும் நான் உனக்கு உறுதுணையாக உற்ற துணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே அழுது கொண்டிருக்கின்றாய்? உன் கைகளுக்கு கிடைக்காத வரிதான் ஒரு சிறு பொருள் கூட உனக்கு மலையாக தெரியும். உன் கைகளுக்கு கிடைக்கும் அந்த பொருளானது உன்னிடத்தில் நிரந்தரமாக வந்து சேரும்போது அங்கு நிச்சயமாக அது உனக்கானதாகவே மாறிவிடும். பெரியதோ சிறியதோ அதுவெல்லாம் இங்கு முக்கியமல்ல. நீ எதற்காக ஆசைப்பட்டாய், எதை நோக்கி உன் பயணத்தை மேற்கொண்டாய் அப்பொழுது என்றால் உன் வாழ்க்கைக்கான நோக்கத்தை, உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நீ அடைவதற்கான முயற்சியில் மட்டும் இலங்கு. நம்பிக்கையை இழக்காமல் எந்த ஒரு காரியத்தையும் கவனமாக செய்து கொண்டே இருந்தால் போதும். நிச்சயம் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. நீ எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையை அங்கு விட்டு விடாதே என் தங்கமே.
அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்கள், இவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்பதற்காகெல்லாம் உன் வாழ்க்கையை நீ இழந்து கொண்டே இருக்க வேண்டாம். யார் எப்படி என்ன சொன்னாலும் சரி, எனக்கானதை பெறுவதிலிருந்து நான் எனக்கு விலக்கு கொடுக்கப் போவதே இல்லை என்பதில் மட்டும் தெளிவு.
தெளிவாகவே இரு. உனக்கான பாதையை தெளிவுபடுத்த நான் இருக்கும்போது வெற்றியும் உனதாக்க அந்த பெண் வந்துவிட்டாள். நீ செய்யும் காரும் அனைத்திலும் வெற்றியைத்தான் நான் தருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.